குழந்தைக்கு என்னமா?
தூக்கத்துல அலறாங்க. ம், மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
டீய கொடுத்துட்டே வடை எப்ப தரப்போற?
மாப்பிள, நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ, ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாதமா நடக்குது.
அப்புறம் என்ன, உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது.
ஆட்டுறதுக்கு உளுந்து கிடைச்சதுன்னு எந்த நேரமும் உளுந்த ஊற போடக்கூடாது.
மச்சான், அறத்தல வேணுமா வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா? வந்தா அடிச்சு விட்டுற வேண்டியதானே?
இந்த ஊர்ல நான் வேப்பல் அடிக்காத பொம்பளையே கிடையாது, உங்க அக்காவையும் சேர்த்து தான்.
என்னங்க
என்னம்மா
இடுப்பு புடிச்சுக்கிச்சுங்க
எப்ப பிடிச்சிச்சு?
நேத்து ராத்திரி.
உன் புருஷனுக்கு என்ன வேலை?
விறகு பழக்கிற வேலை.
ம், முந்தானியை விரிச்சு ஒரு கழிச்சு படு.
அம்மா ஐயோ, அம்மா ஐயோ, ஆ ஐயோ, ம்,
டேய்,
அம்மா
எந்திரிச்சு கையகளை உதறு.
வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ணா ஊரை கூட்டுறீங்க. ஏமா இதை உன் புருஷன் செய்ய மாட்டா?
இவரு கால் வழியா பிறந்தவரு.
மத்தவங்க எல்லாம் என்ன வாய் வழியாவா பிறந்தாங்க?
ஐயோ, இவரு கால் உதயமாய் பிறந்தவரு. இவர் தடவுனாதான் சரியா போகும்.
எங்க அப்பனுக்கு இல்ல, நான் பதிமூணாவது பிள்ளை.
நீ தான் வேப்பல் அடிச்சியா? ஆத்தாளுக்கு
ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் பதிமூணாவது பிள்ளை. என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட?
லேட்டா வந்தா வடை கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு போலாங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
மாப்பிள, காலையில இருந்து வயிறு சரியில்லை, ஒரு தடவை கம்மா பக்கம் போயிட்டு வந்துடுறேன். நீ போயிட்டு அப்புறம் வாயேன்.
மச்சான், அடிக்கடி இப்படி ஆனாதான் குடல் சுத்தமாகும். நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ, கடைய நான் பாத்துக்கிறேன். போ மச்சான்.
நான் போட்டுமா?
டேய், இங்க போயிடாதடா.
இந்த ஊர்லயே நான் தான் மைனர், மைனருக்கு மைனர். என் மூஞ்சிலேயே நீ மாவு அடிச்சிட்டியா? உன்னை நான் மாவு அடிக்காம விட மாட்டேன்.
மாப்பிள இங்க பாரு, அட சும்மா பாரு.
பார்க்க மாட்டேன்.
ஊரா விட்டு அடுப்புல குளிர் காயறது, ஓசியில சுகம் தேடுறது, இதெல்லாம் சொர்ண கட்டமை செய்யற வேலை. இதெல்லாம் விட்டுட்டு மானசம் வாழ கத்துக்க. போ போ.
மச்சான், ஒரு சொம்பு தண்ணி கூட மூஞ்சி கழிக்கிறேன்.
மறுபடியும் ஓசியா? உன் புத்தி ஒண்ணு விட்டு போதா? போய் வீட்டுல கழுவு.
மச்சான், நீ மலைய பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது. கிழக்கே போகும் ரயில் ஒரு படம் வந்தது இல்ல, அதுல அடமழை பேஞ்சு ஊரே வெள்ளத்துல அடிச்சிட்டு போற நிலையில கன்னி கழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனிக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போனா.
ஆமா,
மழைய நிறுத்த கன்னி கழியாத ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா, அதையே நீ திருப்பி போடு. மழைய வரவழைக்க கன்னி கழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது?
போகலாங்க.
அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது. தாய்க்கு பதிமூணாவது பிள்ளையா இருக்கணும், காலு உதயமாக இருக்கணும், கன்னி கிடையாதவனா இருக்கணும். அப்படி ஒருத்தன் எங்க கிடைக்க போறான்?
இங்கேயே கிடைப்பான். என் மச்சான் பதிமூணாவது புள்ளதான், இன்னும் கன்னி கழியாதவன் தான், கால் வழியா பிறந்தவன் தான். அதனாலதான் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இவங்கிட்ட வந்து சுழுக்கு எடுத்துக்கிறாங்க. மச்சான், இப்போதைக்கு வர்ண பகவான் நீ தான். நீ மனசு வச்சேன்னா தான் ஊருக்குள்ள மழை வரும்.
வானத்துக்காக தான் மனுஷன் வேட்டி கட்டுறான். அதையும் அவுத்துட்டு அமனமா ஊர்வலம் வர சொல்றியா? அது என்னால முடியாது.
நீங்க எல்லாம் சேர்ந்து என் முதலாளி அசிங்கம் பண்ண பாக்குறீங்களா?
இல்லைன்னா லட்சணமா இருந்தாராக்கும்.
அவர் முடியாதுன்னா விட்டுடுங்களேன்.
ஏய், நீ சும்மாரு. உன்னையா ஊர்வலம் வர சொன்னாங்க?
ஆமா, இவர் சொன்னதோ நான் துணியை உருவி போட்டு வந்துருவேன். போய் வேலையை பாருங்க.
வனஜா, நீ வட வைக்கிறதோட இரு, ஊர் விஷயத்துல தலையிடாத.
முதலாளி, இவங்க சொல்றதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம். இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்காதீங்க.
ஏய், கிட்ட வந்த வடைய வடகரி ஆக்கி போடுவேன். போய் அடுப்பு கவனி. மச்சான், இந்த ஒன்ன மட்டும் நீ செஞ்சிட்டேன்னா இந்தியாவிலேயே நீ தான் பெரிய தியாகி. அவன் நாட்டுக்காக உயிரையே விட்டான், அருமை மனைவியை விட்டான், சொத்து சுகத்தை விட்டான், புள்ள குட்டிய விட்டான், கடைசியா வந்த கப்பலையும் விட்டான்.
இலங்கையில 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 சிங்கள வெறியர்களால்.
யாரால? எதுக்காக? தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக. நீ என்னடான்னா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற. நீ எல்லாம் ஒரு தமிழனா?
அண்ணே, இந்த சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காதுண்ணே. சரின்னு சொல்லுங்கண்ணே.
ஒத்துக்கடா.
சரின்னு சொல்லுங்கண்ணே.
சரி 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 சரி.
ஒத்துக்கிட்டாரு.
அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, சர்க்கரை அண்ணன்.
வாங்க வாங்க, வளர்க, வாங்க வாங்க.
ஏயா, என் முதலாளி வாய் செத்தவர்னு அவர் நிர்வாணமாக்கி ஊர்வலம் நடத்தி அசிங்கப்படுத்தினியே, மழை பெஞ்சதா?
எப்படி மழை பெய்யும்? செயற்க மழை கூட பெய்யாது. பதிமூணாவது புள்ளன்னு நம்பித்தான் நாம இந்த சடங்கை செஞ்சோம். இப்பதான் தெரியுது இந்த வேப்பல பதினஞ்சாவது புள்ளையாம். இவங்க அப்பா சிலோன்ல இருந்தப்போ இங்க பதிமூணு பதினாலும் பிறந்து போய் சேர்ந்துருச்சான். இந்த லட்சணத்துல மழை எப்படி பெய்யும்?
இத பாரியா, என் முதலாளி இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பேசாத, மரியாதையா போயிடு.
என்னடி மரியாதை அது இதுன்னு ஏறிட்டே போற?
என்னடா மானாவரியா பேசிக்கிட்டே போற?
என்ன டா போட்டு பேசிட்டல்ல, நான் யாருன்னு காட்டுறேன்டி உனக்கு.
நான் யாருன்னு காட்டுறேன்டா உனக்கு?
சும்மா சொல்லக்கூடாதா? கலங்கா டக்கரா இருக்குதா?
பொம்பளை நீ இவ்வளவு தூரம் போனா ஆம்பளை நான் எவ்வளவு தூரம் போவேன்?
ஊர் ஊரா கிழங்கு வித்து உன்ன மாதிரி எத்தனையோ பொறுக்கி பசங்களை பார்த்தவடானா, முடிஞ்சத பாரு.
டேய், அண்ணன் பயந்துட்டார்டா. ஆம்பளுக்கெல்லாம் கேவலம், இவனை சும்மா விடாதுங்க.
இவருக்கு உதை கிடைக்கிறதா இருந்தா ஓரம் கட்டிடுவாரு.
வீரைய மாதிரி வாய் சத்தவங்க பொண்டாட்டியா இருந்தா வேலையெல்லாம் காட்டுவாரு.
டேய், எங்க குடும்ப விஷயத்தை பத்தி இங்க பேசுனீங்க கொலை விழுகும்.
டேய், அடுத்து இந்த ஊர்ல ஒரு கொலை விழுதுன்னா அது அண்ணன் தான்.
ஏன்னா புருஷன் இல்லாத வீட்டுக்கு புழக்கடை பக்கம் போறவரு.
மச்சான், இவ ரொம்ப லொல்லு பிடிச்சுவோ. இப்படி ஒரு வேலைக்காரி நமக்கு தேவையா?
யோ, வேலைக்காரி அப்படி இப்படின்னு பேசுன நாக்கு அறுத்து போடுவேன்.
ஆ, வேலைக்காரி இல்லாம பின்ன இந்த வீட்டுக்காரியா?
இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு தடவை என்னோட பேச்சுக்கு நீ வந்த பெசஞ்சு விட்டுருவேன். ஆமா.
சனியனே, என்ன ஏன் முன்னால துரத்துற? கொஞ்சம் ஏமாந்தா நீ ஏன் மரம் ஏறுவ போல இருக்க. ஐயா ஓடியாங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, ஐயோ இத பாருங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, இத காப்பாத்துங்க ஐயா. ஐயோ உங்களுக்கு என்ன காது செவடா? ஐயோ ஓடி வந்து காப்பாத்துங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, ஐயோ வேகமா வாங்க ஐயா, ஐயோ ஓடியாங்க ஐயா.
ஏன் உயிர் வர மாதிரி கத்துற?
என்ன என்னங்க அதுக்கு தேவர் பிலிம்ஸ் மாடுன்னு நினைப்பு போல இருக்கு.
அது ஏன் உன்ன தொல்லை பண்ணுது?
இவன் இருக்கானே ஒரு பஞ்சமா பாதகன், நல்லா இருக்கிற பசுமாட்டெல்லாம் விலைக்கு வாங்கி வெட்டுறான். அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணுது.
யோ அதுதான் எரும மாடுன்னா நீங்க அதுக்கு மேல இருக்கீங்களா ஐயா? விரட்டி விடுங்க ஐயா, கையெல்லாம் வலிக்குது.
பாத்தீங்களா இவனுக்கு இருக்கிற வாய் கொழுப்ப. நீ அங்கே கொஞ்சிக்கிட்டு வாங்க போலாம்.
ஐயா ஐயா ஐயோ அம்போன்னு விட்டுட்டு போறானுங்களே, அறிவு கெட்டவனுங்க, எப்படி இறங்குறது? ஐயா மாட்டுக்கு மடிவத்தனா என்னைக்காவது ஒரு நாள் படையா வீட்டுக்கு தான் வரணும். நீ எங்கிட்ட வரத்தான் போற, என் கையாலேயே உன்னை வெட்டத்தான் போறேன், பாத்துக்க.